அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இரவு இந்த 5 விடயங்களையும் நாம் 11 தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் எதிர்பார்த்த விடயத்தை அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான். கவலைகள் கஷ்டங்களை நீக்குகின்றான். நம்முடைய ஆசைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த 5 விடயங்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 5 விடயங்களும் மிக முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அன்றாடம் ஓதக்கூடிய துஆக்கள், திக்ர்கள், சூறாக்களாக இருக்கின்றது. இதனை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதில் முதலாவது நாம் அதாவது அத்தஹியாத்திலே ஓதக்கூடிய அந்த ஸலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் என்று வரக்கூடிய அந்த ஸலவாத்தை நாம் 3 தடவை ஓதிக்கொள்வது. அதன் பின்னால் யா கனியு யா வஹாபு யா ரஸ்ஸாக், யா கனியு யா வஹாபு யா ரஸ்ஸாக் என்ற இந்த 3 திருநாமங்களையும் 11 தடவைகள் ஓதிக்கொள்வது. அதன் பின்னால் சூரத்துல் கௌசர், இன்னா அதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர் என்று வரக்கூடிய அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகவும் சிறிய சூரா இந்த சூரத்துல் கௌசரை நாம் 11 தடவைகள் ஓதிக்கொள்வது. முதலாவது அந்த சலாத்துல் இப்ராஹிமியா என்று சொல்லக்கூடிய அந்த சலவாத்தை 3 தடவைகள், அதன் பின்னால் யா கனியு யா வஹாபு யா ரஸ்ஸாக்கு என்ற இந்த 3 திக்ருகளையும் 11 தடவைகள், அதன் பின்னால் சூரத்துல் கௌசரை 11 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான்.